Nagapattinam மாவட்டத்தை சேர்ந்த 7 பள்ளி மாணவர்கள் சதுப்பு நில நாளை முன்னிட்டு கோடியக்கரை காட்டுப்பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மத்திய மாநில அரசுகளின் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் துறை மற்றும் தமிழக வனத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அரசு உயர்நிலைப்பள்ளி நாகூர், அரசு உயர்நிலைப்பள்ளி கலசம்பாடி, நாகூர் மாடர்ன் மெட்ரிக் பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி தோப்புதுறை, வேதாரண்யம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி குருகுலம், பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் வவ்வாலடி நடுநிலைப்பள்ளி ஆகிய பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். கோடியக்கரையில் இருக்கின்ற மூலிகைகள், வன உயிரினங்கள், இடம்பெயரும் பறவைகள் மற்றும் சதுப்பு நிலங்கள் குறித்து மாணவர்களுக்கு வனத்துறையினர் எடுத்துரைத்தனர். பின்னர் நடைபெற்ற ஈரநில நாள் பேச்சு போட்டி மற்றும் ஓவியப் போட்டி இவற்றில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு வனத்துறை அதிகாரிகள் பரிசு வழங்கினர். நடுவர்களாக ஆசிரியைகள் தேவி, பிரியா, ரம்யா ஆகியோர் செயல்பட்டனர். சுற்றுச்சூழல் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மாணவர்களுக்கான பயண கட்டணம் மற்றும் உணவு செலவு இவற்றை வனத்துறை ஏற்றுக்கொண்டது. வன உயிரின காப்பாளரின் அறிவுறுத்தல் படி வனச்சரக அலுவலர் டேனியல் மற்றும் வனத்துறையினர் தேசிய பசுமை படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முத்தமிழ் ஆனந்தன், பசுமை கண்காணிப்பாளர் டிவைனியா, ஆசிரியர்கள் கண்ணையன், பாலாஜி மற்றும் எழிலரசன் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இன்னும் பெயரிடப்படாத உயிரினங்களும் தோன்றுகிற உயிரினங்களும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதை இந்த பசுமையினுடைய நாளில், ஈர நில நாளில் இந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களும் வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மற்றும் உதவி மாணவர்களும் நம்முடைய NCC கோஆர்டினேட்டருடைய தலைமையிலும் கிரீன் ஃபெலோனுடைய வழிகாட்டுதலும் இங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய மதிப்பிற்குரிய வனச்சரக அலுவலர் அவர் தலைமையிலும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்தை நீங்க வந்து பார்க்க வந்திருக்கிறீங்க. அதே போலவே நீங்க வர்ற வழியில ஒரு இடம் பார்த்திருப்பீங்க, அது வந்து ஒரு கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கத்துக்கெல்லாம் ஒரு தனித்தன்மை என்ன உண்டுன்னா, இது நீங்க மற்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த கலங்கரை விளக்கம் இங்கு கப்பலே வருக வருக என்று அழைக்கும், இங்கு கப்பலே வராதே வராதே என்று சொல்லி திருப்பி அனுப்பக்கூடிய பகுதி. ஏனென்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய ஈர நிலம், இது வந்து சேற்று நிலம், இங்கு இருக்கக்கூடிய இது கழிமுகம், இங்கு இருக்கக்கூடியது காட்டுக்கான அல்லது பல்வேறு பல் உயிரினத்துக்கான பகுதி. இங்கு நீங்கள் வராமல் பாதுகாப்பாக நீங்கள் உங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பிறரையும் பாதுகாத்து செல்லுங்கள் என்று வழியனுப்பக்கூடிய பகுதி. அதில் இருக்கிறதெல்லாம் சேதாரமாகி ஒரு நினைவு சின்னமாக நமக்கு இன்னைக்கு இது திகழ்து. ஆனா அந்த வந்து கலங்கரை விளக்கம் வந்து இது சூரிய மின்னொளியில அது சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. இப்ப பராமரிப்பு பணி நடந்துட்டு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா புதிய வந்து கலங்கரை விளக்கம் இருக்கு. இந்த பெரிய காடுகள்ல உங்களை போல இருக்கக்கூடிய மனசாட்சிகளாக விளங்கக்கூடிய இந்த மக்களும் நாங்களும் சேர்ந்து பாதுகாக்கிறோம். இல்லாம இங்க வந்து 7 கண்காணிப்பு கோபுரங்கள் இருக்கு. கண்காணிப்பு கோபுரங்கள் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த ராமர் பாதத்துக்கிட்ட பாத்துருப்பீங்க, ஒரு கண்காணிப்பு கோபுரம் மூலிகை வனத்துக்காகவே இருக்கு. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்க நீங்க புளியப்பன் ஏரின்னு புள்ளிமான்களினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்கு. அதை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நீங்க வந்து உள்ள நுழையிற அந்த தேடு கேட்டுன்னு சொல்லுவோம், அதுக்கு பக்கத்துல ஆதிவாசி காலனிங்கிற பகுதியில ஒரு வாட்டர் டேங்கோட சேர்ந்து ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்கு. அதை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா இங்க வந்து நம்ம நடுவுல காட்டுக்கு நடுவுல இருக்கக்கூடிய கேமோப்ளெக்ஸ் கண்காணிப்பு கோபுரம் இருக்கு. இங்க சோலா கண்காணிப்பு கோபுரம்னு ஒண்ணு சோலா டவரை ஒட்டி இருக்கு. இதை மாதிரி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதிகளில் இரவும் பகலும் சீருடை அணிந்தும் சீருடையை மறைத்து கொண்டும் வந்து வனத்துறையினர் வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம கடலோர காவல் படையும் எங்களுக்கு வந்து தேவையான உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல இந்திய கப்பல் கட்டுமானத்துறையும் எங்களோட சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்கு. நீங்க எதிர்காலத்துல இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போற நீங்க, இதை உணர்ந்துட்டு போற நீங்க, இந்த உயிரினங்களின் தனித்தன்மையை அறிந்துட்டு போற நீங்க, இத மாதிரி துறைகளுக்கு பயணிக்கிறவர்களாக, படிக்கிறவர்களாக, உங்களுடைய வாழ்வியல் உத்தியோகம் எல்லாமே அதுல வரக்கூடியவர்களாக, நீங்கள் மிகப்பெரிய ஆளுமைகளாக இந்த கடற்கரையை பற்றி படிக்கிறவர்களாக, இந்த வந்து கடல்வாழ் உயிரினங்கள் அல்லது வன உயிரினங்களை வந்து படிக்கிறவங்களாக, அதை வந்து பாதுகாக்கக்கூடியவர்களாக, நீங்க எந்த அரசினுடைய உயர் தேர்வுக்கு போனாலும், நீங்க IAS, IPS, IFS அது மாதிரி போனாலும் நீங்க இதை பற்றிய அறிவும் புரிதலும் உங்களுக்கு வேணும். அல்லது நீங்க வேற துறையில போனாலும் TNPSC போனாலும், அப்படி ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் நீங்க பயில்பவர்களாகவும் இந்த மாநிலத்தை, இந்த தேசத்தை, உங்களை போன்ற பள்ளிகளை, கல்லூரிகளை நிர்வகிக்கிற ஒரு ஆளுமைகளாக வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ஈரநில நாளில் இங்க வந்திருக்கீங்க. வந்து எங்க
நீங்கள் இன்று பார்த்த ஈர நிலத்தினுடைய பெருமைகளை, அவைகள் தக்க வைத்திருக்கக்கூடிய உயிரினங்களை, அவற்றினுடைய சிறப்புகளை எல்லாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறார்கள். ஒரு ஒரு சின்னோண்டு ஒரு இது சம்பவம் சொல்றேன், அவங்க பேசுறதுக்கு தயாராகி இருக்கிறாங்க. ஒரு ஒரு வீட்டுல கல்யாணம் நடந்திருக்கு. உங்களை மாதிரி நல்ல அழகான பையனுக்கும் ஒரு அறிவான ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. அப்ப என்ன செய்யறாங்க, அந்த கல்யாணத்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு போய் அவங்க வீட்டுல வச்சு அவங்களுக்கு தேவையான விருந்தெல்லாம் கொடுத்து என்ன செய்யறாங்க, அந்த பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க. இங்க பாருமா மருமகளே, மாமியார் தானே முதல்ல சார்ஜ் கொடுப்பாங்க. வீட்டுல ஆம்பளைங்க எல்லாம் டம்மி பீஸ் எல்லாமே எங்க இருக்கும், பெண்கள்கிட்ட தான் இருக்கும். வெளியில வேணா அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுப்பாங்க. ஆனா மாமியாருங்கிறவங்க தான் குடும்பத்துல பொறுப்புல அவங்க வந்திருக்க மருமகளுக்கு கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருமா மருமகளை, இடுப்புல இருக்கிற சாவி கொத்து எடுத்து கொண்டு கொடுக்குறேன், இந்த பீரோ எல்லாம் பாத்துக்கோ, நீ வச்சுக்கோ, இங்க பார், இது புளிப்பானை, இது உப்பு பானை, இது வந்து ஊறுகாய் பானை, இது மஞ்சள் பானை, இது வந்து மிளகாய் பானை அப்படின்னு ஒவ்வொரு பொருளா காமிச்சு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அந்த மருமகள் என்ன இவ்வளவு பொருள் இருக்கேன்னு அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை வருது. அந்த மருமகள் மாமியாரா ஆகுறாங்க. அவங்க பிள்ளை பிறந்து அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப அவங்க சார்ஜ் கொடுக்கணுமா? இதே மாதிரி அவங்க தன்னுடைய மருமகளை கூட்டு கொடுக்குறாங்க. இங்க பாருமா, என் மாமியார்ட்ட கொடுத்தத அப்படியே கொடுக்குறாங்க, மறந்துடாத, அப்படியே கொடுக்குறாங்க. இங்க பாரு, புளி வச்சிருந்த பானை, இங்க பாரு மிளகா வச்சிருந்த பானை, இந்த பாரு ஊறுகாய் வச்சிருந்த பானை, இந்த பாரு உப்பு வச்சிருந்த பானை கொடுக்குறாங்க. இது ஒரு தலைமுறை ஓடுது. அதே மருமகள் அடுத்து ஒரு மருமகள் மாமியாராக மாறி தன்னுடைய மருமகளுக்கு ஒப்படைக்கிறாங்க பாருங்க சொத்து. இது என் மாமியார் கொடுத்ததை எப்படி கொடுக்குறேன், அப்படியே கொடுக்குறம்மா வாங்கிக்கேன்னு அந்த சாவியினுடைய கொத்துல இருக்கிற வளையத்தை கொடுத்துட்டு, இங்க வருமா என் மாமியார் புளிப்பானை வச்சிருந்த இடம், இது உப்பு பானை வச்சிருந்த இடம், இது புளிப்பானை வச்சிருந்த இடம், இது மிளகாய் பானை வச்சிருந்த இடம்னு ஒவ்வொரு தலைமுறையும் தான் இழந்து போவது என்பது அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாம் கவனமாக இருந்தால்தான் இன்றைக்கு உயிரினங்களிலே தலைமையாக இருக்கக்கூடிய நான் நம் வாழ்நிலையை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாம் என்னவெல்லாம் கை நீட்டி போன தலைமுறையிலிருந்து பெற்றோமோ அதை எந்த சேதாரமும் இல்லாமல் அந்த சங்கிலியை அழகாக நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு சேர்ப்போம் என்றால்தான் அது வெற்றிகரமாக ஒன்றாக அமைய முடியும். அப்படி வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்வை எங்களை மரியாதைக்குரிய வனச்சரக அலுவலர் அவர்களும், இந்த என்சிசி கோஆர்டினேட்டர் ஐயா அவர்களும், இந்த கிரீன் நம்ம nagapattinam டிஸ்ட்ரிக்ட் அவர்களும், இந்த மதிப்பிற்குரிய பெருத்தகையான ஆசிரியர்களும் உங்களுடைய ஆளுமையாக கூடிய மாணவர்களும் வருகைத்திருக்கிறீர்கள். இந்த தலைமுறையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் காப்பாற்ற வேண்டியதும் பெரிய விஷயமாக இருக்கிறது. அதை உங்களுக்கு சொல்வதற்காக தான் எங்களுடைய சகோதரிகள் வந்திருக்கிறார்கள். அந்த சகோதரிகள் வாயிலாக அவர்களுடைய திறமைகளை நிரூபிப்பதன் வாயிலாக உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். அவர்கள் சொல்லாது விட்டு போன நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருந்தால் எங்களுடைய அலுவலர்கள் மூலமாக நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம் என்று சொல்லி.
கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எதிர்ப்பதும் கெட்டாமடை விசும்பின் சுழிவிடின் கல்லான் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதென வெண்கடலும் தண்ணீர்கள் குன்றும் தன் தண்ணீர் தான் அழுகா தாமினி சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வறட்டு மேல் வானோர்க்கு தானம் தவமிரண்டும் கன்றால் என் உலகம் வானம் வழங்காயினும் நீ நின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது சொல் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுவத்து வேண்டும்.
வீடியோ எடுக்கிறேன்டா.